ஏன் சார் ஆம்பளைங்க உள்ள போலாமா?
ஆம்பளையா இருந்தா மட்டும் போலாம்.
ஐயோ
என்ன எல்லாம் நல்லபடியா?
ஐயோ, இன்னொரு ஆம்பளை. சீ போயா, நீ போயா.
வாப்பா, என்ன வேணும்?
தொழில் பண்ண வந்தேன், இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன்.
புதுசா? அப்ப போனி பண்ண வேண்டியதுதான்.
ஐயோ பொண்ணுங்க
செலக்ட் பண்ணிக்கப்பா.
ஐயோ ஐயோ, பொண்ணு நல்லாவே சிரிக்குது. ஏங்க முதல்ல இங்க போனி பண்ணிக்கிறாங்க.
அம்மா உள்ள கூட்டிட்டு போய் இந்த ஆளை நல்லா கவனிச்சனு.
வாங்க
கொஞ்சம் இருங்க, சாமான் எடுத்துட்டு வரேன்.
வாங்க வாங்க.
என்ன ஒரே இருட்டா இருக்கு, லைட்டை போடுங்க.
எதுக்கு?
பார்த்து வாங்க வேண்டாமா?
ம் சரி, பார்த்தே வாங்குங்க.
நின்னா எப்படிங்க, உட்காருங்க. சீக்கிரம் முடிச்சிட்டு நான் நாலு இடம் போகணும்.
ஆரம்பிக்கலாமா?
அடடா, கண்ணா இது. ஐயோ கண்ணேதான். இதுல கொஞ்சம் ஹைடெக் போட்டு பார்த்தா இந்த சேலையை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா? இடையா இல்ல கொடியா? இடுப்புக்கு மேலதான் எடுப்பா இல்ல. இதுக்கு ஒரு ஃபாரின் புறா போட்டா எப்படி இருக்கும் தெரியுமா? ஐயோ, இது என்ன பிறந்த பிள்ளைய பார்த்த மாதிரி இருக்கு.
எங்கய்யா ஓடுற? சில்லறை ஐடியா?
நானே ஒரு சில்லறை வியாபாரி, தெரியாத்தனமா உள்ள வந்துட்டேன். வந்ததும் தான் தெரிஞ்சதுன்னு என்னை விட பெரிய வியாபாரி.
என்னய்யா ரொம்ப பேசுற?
பாவி பாவி, ஹெல்த் கிளப்னு போர்ட மாட்டிக்கிட்டு ஹெல்த்த கெடுக்கிற கிளப்பா நடத்துற. இரு இரு, உன்னை மேலிடத்துல சொல்லி.
யோ சும்மா குதிக்காதயா, இருட்டுனதும் மேலிடமே இங்கதான் வரும், இருந்து சொல்லிட்டு போ.
ஐயோ ஐயோ, ஆம்பளை இல்ல பொம்பளை. ஆமா நீங்க இங்க ஓ என்ன வேணும் சார்?
பையில என்ன மேக்கப் மெட்டீரியல் சார்?
ஆமா சார். வேணுமா சார்?
தம்பி பேரு விஜயகுமார் தானே?
ஐயா, அதை எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க?
உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன்.
சார் சார் அப்ப ஏதாவது ஒண்ணு வாங்கிக்கோங்க சார். சார் அப்பதான் பொழப்பு நடக்கும் சார்.
உன் பழப்பு ஓஹோ நடக்கிறதுக்கு ஒரு வழி சொல்றேன், செய்றியா?
செய்றேன் சார். என்ன வேலை சார்?
கார்ல ஏறு சொல்றேன்.
சரி சார். ஐயோ ஐயோ ஐயோ,
விஜய், என்னாச்சு?
இந்த ஊர்ல ஒரு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது, உடனே கிளம்பி ஆகணும்.
என்ன என்ன நடந்தது சொல்லுங்க.
ஐயோ தொடாத, நல்லவங்களுக்கு இந்த ஊர்ல இடமில்ல. நியாய சக்தி ரொம்ப நாளாச்சு. அம்மா
அப்படி என்னதான் ஆச்சு சொல்லுங்க.
தப்பு செய்ய சொன்னாங்க, மாட்டேன்ட்டேன். தப்பு தப்புன்னு தப்பிட்டாங்க. பாத்தியா கீதா கண்ணு? அம்மா
என்ன தப்பு?
வாயை கொடுத்தா கிண்டிக்கிட்டு இருப்பேன். அதெல்லாம் போகும்போது சொல்றேன். முதல்ல சைக்கிளை வித்துட்டு ரெண்டு டிக்கெட் வாங்கிட்டு வரேன். அதுக்குள்ளே மூட்டை முடிச்செல்லாம் கட்டி ரெடியா வைய.
விஜய், இப்படியே போகாதீங்க. சைக்கிள் திருட நினைச்சு புடிச்சுக்க போறாங்க. சட்டையை மாத்திட்டு போங்க.
அட, நூறு ரூபாய் தானே?
ஆமா சார், அவ்வளவுதான் சார் போறோம்.
சார் ஏதாவது போட்டு கொடுங்க சார்.
அதுக்கு மேல முடியாது, வேண்டாம்னு எடுத்துட்டு போங்க.
கீதா, டிக்கெட் வாங்கிட்டு வந்துட்டேன். ரெடியா? எங்க ஆளையே காணோம். கீதா எங்க போயிருப்பா? என் மனைவி இந்த இடம் தான் இருக்கிறா. போலீஸுக்கு காட்டி கொடுத்து உன் மனைவியை பிணமாகத்தான் காண்பார். ஐயோ கீதா கண்ணு. சார், என் பொண்டாட்டி எங்க சார்? அட பாவிங்களா, என்ன அக்கக்கா பிச்சதும் இல்லாம என் பொண்டாட்டியை கடத்திட்டு வந்துட்டீங்களே.
சொன்னதை செய்றியா?
சார் சார் என்னை விட்டுருங்க சார், இந்த ஊரை விட்டே போயிடுறேன்.
ஓ, ஊரை விட்டு போறதுக்கு முன்னாடி உருப்படியா ஏதாவது செஞ்சுட்டு போக கூடாது?
வேற வழியே இல்லையா சார்?
இதை மட்டும் நீ செஞ்சிட்டீன்னா எனக்கு வெற்றி கிடைக்கும், உனக்கு இருபதனாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கும். எப்படி வசதி?
இப்போ உங்க காட்டுல மழை பெய்யுது, நீங்க என்ன சொன்னாலும் நான் செஞ்சுதானே ஆகணும். முதல்ல என் பொண்டாட்டிய கண்ணையாவது காட்டுங்கடா. காட்டுங்க சார்.
அதான் ஒத்துக்கிட்டானே, வயசு கட்டலாமா?
ஆமா, உங்க மனசு யாருக்குமே வராதுன்னு சொல்ல வந்தேன். கீதா, அட பாவிங்களா, இவளை கையால கூட இறுக்கி கட்டி பிடிச்சது கிடையாது, கயத்தால இப்படி கட்டி போட்டிருக்கீங்களே, அவுத்து விடுங்கய்யா.
காரியத்தை முடிச்சுட்டு வா, கூடவே அனுப்பி வைக்கிறேன்.
அழாத கீதா, சீக்கிரமா வந்து கூட்டிட்டு போறேன்.
போலீஸ்ல மாட்டிக்காதீங்க.
இவனுங்க கிட்ட மாட்டிக்கிட்டதோடவா? ஐயா, இப்ப நான் என்ன செய்யணும்?
வா சொல்றேன்.
கீதா, இரு.
ஒழுங்கா பேசு.
ஆண்டவனே, நீதான் பண்ணிய காப்பாத்தணும். ஹலோ, போலீஸ் ஸ்டேஷனா?
நீ உருப்படவே மாட்ட. நீ வளருவேன்னு எனக்கு நல்லா தெரியும், அதுக்குதான் எழுதி எடுத்துட்டு வந்தேன். இந்தா, இதை பார்த்து படி. புடி. ஒழுங்கா பேசு.
ஹலோ, யாரு? ராமநாதன் செட்டியாரா?
யார் அது? என் வீட்டுக்கு போன் பண்ணி என்னவே யாருன்னு கேக்குறது? நான் தான் ஆனா ரோனா சீனா தானா ராமநாதன் செட்டியார்.
உங்க முகம் மாலாவ நான் தான் கடத்தி கொண்டு வந்து வச்சிருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம்.
எது? அஞ்சு லட்ச ரூபாய் பணம் கொடுத்தா தான் உங்க ஒரே மகளை நீங்க உயிரோட பார்க்க முடியும்.
ஐயா, நீங்க யாரு?
நானா James Bond nought nought seven. அது படம் தெரியல. எப்படி பணத்தை கொடுக்காட்டாலோ போலீஸுக்கு போனாலோ அவளை நீங்க பணமா தான் பாப்பீங்க. பணத்தை ரெடி பண்ணி வையுங்க. நாளைக்கு நாலு மணிக்கு திரும்பவும் போன் பண்றேன். ஜாக்கிரதை.
இது வேற.
என்னங்க என்னாச்சு?
ஐயோ, யாரோ ஜேம்ஸ் பாண்டா மாலாவை கடத்திக்கிட்டு போய் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தா தான் விடுவேன்னு சொல்றாண்டி.
அஞ்சு லட்சமா? ஏங்க நீங்க தான் எல்லாருக்கிட்டையும் பேரம் பேசுவீங்களே, அவங்ககிட்டயும் பேசுறதானே?
என்ன எங்கடி பேச விட்டான்?
அப்ப போலீஸ் போலாமா?
ஐயோ, போலீஸுக்கு போனா மாலாவை கொலை பண்றேன்னு சொல்றாண்டி.
ஐயோ, இப்ப என்னங்க செய்ய போறீங்க?
அதுதாண்டி குழப்பமா இருக்கு.
சீக்கிரமா ஒரு முடிவெடுங்க. பணம் கொடுக்கலைன்னா அவன் உங்களையும் கொன்னுட போறான்.
நான் ஏற்கனவே குழம்பி போயிருக்கேன், நீ வேற பயமுறுத்துறியா?
பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல.
உன் கைப்பட்ட உடனே என் பயமெல்லாம் போயிருச்சு. இன்னும் கொஞ்சம் கிட்டவா, இன்னும் கொஞ்சம் கிட்டவா, இன்னும் கொஞ்சம் கிட்டவா.
ஐயோ வேணாங்க, ஐயோ வேணாங்க, ஐயோ வேண்டாங்க.
ஐயோ உன்னை கட்டி.